Hi, Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu. Welcome to Rahmanisha cooking channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. இதனோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் மறக்காமல் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். BuyMote இ ஷாப்பிங் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. நீங்களும் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனே உடனே வரும். வாங்க பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் அளவுலாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெங்காயம் ஆறு எடுத்திருக்கேன், பூண்டு பத்து டு பதினஞ்சு பல் எடுத்திருக்கேன், தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஆறு எடுத்திருக்கேன், தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவு எடுத்துக்கலாம், அதிகம் போட வேண்டாம். புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். புளி கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேங்காவை எடுத்து வாஷ் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்த்துட்டு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு தாராளமாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா இப்போ இருக்கிற நமக்கு கிளைமேட்டுக்கு மிளகு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் தாராளமாக நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகுலாம் போடுறோம், அதனால் நமக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயமும் தக்காளியும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது கூடவே நம்ம பூண்டு வந்து இடித்து போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் மொதக்கண்டை கருவாடு எடுத்துருக்கிறேன். நான் இந்த அளவுக்கு கருவாடு எடுத்திருக்கேன். இது நம்ம சின்ன சின்ன பீஸாகவும் போட்டுக்கலாம். நான் பெருசாகவே போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் கருவாடு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஏன் முன்னாடியே போட்டு கருவாடை வதக்கி எடுத்துக்கிறோன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ தான் நம்ம வந்து சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைனா நம்ம வந்து குழம்புல கொதிக்கும் போதே போட்டாக்கா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், சாப்பிடவும் நான் அவ்வளோவா நல்லா இருக்காது. நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்புல ஆட் பண்ணாக்கா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கருவாடு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ அதே பாத்திரத்தில் அதே ஆயிலில் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா குழம்பு கொஞ்சம் கலராக வேணும் அப்படின்னு சொன்னிங்கனாக்கா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்கள் இஷ்டம். இப்போது அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கருவாடையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த மழைக்கு இதமாக சுட சுட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.